வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலி, அனுர அரசுக்கு ரணிலின் அட்வைஸ். சிறைச்சாலைக்கு பற்பசையினுள் போதைப் பொருளை எடுத்துச் சென்ற இருவர் கைது. அரச நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு அழைப்பு. ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது. அமெரிக்க சந்தை முன்னர் போல காணப்படாது. இந்தியாவுடன் எக்டா உடன்படிக்கையை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய ஊடகத்திற்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை அமெரிக்காவின் புதிய வரிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கையை உறுதி செய்வது அவசியம். சிங்கப்பூர், தாய்லாந்துடன் செய்து கொண்ட சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை செயற்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதேவேளை நாடு ஆர்சிபியின் அங்கத்துவத்தையும் தொடர வேண்டும். எக்டா உடன்படிக்கையை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்னர் அதனை உறுதி செய்ய வேண்டும் என்பதே எனது எண்ணம். நாங்கள் அதனை முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் அமெரிக்காவையும் ஏனைய நாடுகளையும் நம்பியிருந்தோம். ஆனால் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் எவ்வாறு உள்ளன என்பதனை நீங்கள் பார்க்கலாம். அமெரிக்க சந்தைகள் முன்னர் போல திறந்தவையாக காணப்படாது. ஐரோப்பாவுடன் என்ன நடக்கும் என்பதும் தெரியாது. இதன் காரணமாக எக்டா உடன்படிக்கையை முதலில் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த வருடம் கைச்சாத்திட வேண்டும். புதிய வர்த்தக கொள்கை அவசியம். ஏற்கனவே உள்ளதை கைவிடாமல் புதிய திசைகள் குறித்து ஆராய வேண்டும். புதிய பொருட்கள் அவசியம். ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். சூரியனின் வடக்கு நோக்கி இயக்கத்தின் காரணமாக ஏப்ரல் ஐந்து முதல் பதினான்கு வரை இலங்கையைச் சுற்றியுள்ள அட்சரேகைகளுக்கு நேரடியாக உச்சம் கொடுக்கவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே இன்று நண்பகல் பன்னிரண்டு பன்னிரண்டு மணியளவில் களுத்துறை, கெலிங்கந்த, ககவத்தை, பொக்குணுதின்ன மற்றும் மகாவலத்தொட்ட பிரதேசங்களில் சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் கரையோரப் பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தஞ்சு மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் அபாயங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வவுனியா சிறைச்சாலைக்குள் பற்பசையினுள் போதைப் பொருளை மறைத்து எடுத்துச் சென்ற ஆண் ஒருவரும் பெண்ணொருவரும் சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டு தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறைச்சாலையில் இருந்த நபர் ஒருவரை பார்வையிட வந்த மன்னார் பகுதியைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு சூட்சுமமாக போதைப் பொருளை மறைத்து எடுத்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது குறித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை செயல்படுத்துவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் நிகழ்ச்சி திட்டம் அடுத்த வாரம் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரச நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் கூட்டு தாபனங்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்திற்காக குறித்த அரசு அதிகாரிகள் அடுத்த வாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலி, அனுர அரசுக்கு ரணிலின் அட்வைஸ். சிறைச்சாலைக்கு பற்பசையினுள் போதைப் பொருளை எடுத்துச் சென்ற இருவர் கைது. அரச நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு அழைப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.